புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பத்தொன்பது, இறைவார்த்தைகள் இருபத்து ஐந்து தொடக்கம் இருபத்தி ஏழு. அக்காலத்தில் சிலுவை அருகில் இயேசுவின் தாயும் தாயின் சகோதரியும் குலோப்பாவின் மனைவியுமான மரியாவும் மகதல மரியாவும் நின்று கொண்டிருந்தனர். இயேசு தம் தாயையும் அருகில் நின்ற தம் அன்பு சீடரையும் கண்டு தம் தாயிடம், அம்மா, இவரே உம் மகன் என்றார். பின்னர் தம் சீடரிடம், இவரே உம் தாய் என்றார். அந்நேரம் முதல் அச்சீடர் அவரை தம் வீட்டில் ஏற்று ஆதரவு அளித்து வந்தார். சிந்தனை. இன்று சிலுவை அடியில் நின்ற வியாகுல அன்னையை நாம் நினைவு கூர்கின்றோம். சிலுவை அருகில் இயேசுவின் தாயும் அவரோடு வேறு ஆட்களும் நின்று கொண்டிருந்தனர் என்று நற்செய்தி வாசகம் கூறுகின்றது. மரியா தனது மகன் இயேசுவை முழுமையாக அன்பு செய்தார். அந்த அன்பு முழுமையானது. அந்த அன்பை எம்மால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாதது. அற்புதமாக அவள் இயேசுவை கருத்தாங்கினாள். தனது உதரத்திலே அவரை சுமந்தாள், அவரை பெற்றெடுத்தாள், பாலூட்டினாள், வளர்த்தாள். அவருடைய வாழ்வு முழுவதும் அவள் அன்பு செய்தாள். மரியா இயேசுவில் கொண்டிருந்த அன்பின் ஆழத்தையும் அழகையும் நாம் கற்பனை பண்ணி பார்ப்பது மிகவும் கடினமானது. ஒரு தாயின் அன்பை பொதுவாக நோக்கும் போது அது வல்லமை மிக்கது, அசைக்க முடியாதது, ஆழமானது, மிருதுவானது. அவளது மாசு மறுவற்ற இதயத்தை நினைத்து பாருங்கள். அது வியப்பூட்டும் ஆழமான உயிருள்ள அன்பால் நிறைந்தது. இன்று நற்செய்தி கூறுகின்ற மரியாவை காட்சிப்படுத்திக் கொள்வோம். இந்த அன்பு தாய் சிலுவை அடியில் நின்று கொண்டு சிலுவையில் அறையப்பட்டிருந்த தன் மகனை உற்று நோக்கிக் கொண்டு தனது தாய்மையின் அன்பால் நிறைந்து நின்று கொண்டு நிற்கின்றாள். அவளது அந்த அன்பின் ஆழத்தை அறிந்து கொள்வது எவ்வளவு கடினமானதோ அவ்வாறே இயேசுவுக்கு இழைக்கப்பட்ட கொடூரத்தை கண்டு அவள் பட்ட துன்பத்தினதும் சுமந்து நின்ற துயரத்தினதும் ஆழத்தை அறிந்து கொள்வதும் கடினமானது. இந்த நேரத்திலே அவள் தன் மகனுக்கு செய்திருக்க கூடியது என்ன?
அவள் அவர் அருகில் அவரோடு நிற்பது ஒன்றேதான். அந்த வேளையில் அவளது அன்பு இயேசுவுக்கு பிரமாணிக்கமாக இருந்ததன் மூலமாக வெளிப்படுத்தப்படுகிறது. இங்கு நாம் அறிந்து கொள்ளக்கூடிய ஓர் உண்மை என்னவென்றால், அவளது அன்பு, துயரம், பரிவு, துன்பம் அனைத்தும் ஒன்றாக இணைந்து அவள் தன் தூய உள்ளத்தில் அதனை கொண்டிருந்தாள். அந்த அழகான உள்ளத்துக்குள் அவளது மனித உணர்வுகள் இறைவனின் அருளால் புனிதமடைந்து தன் மகனுக்கு அளிக்கக்கூடிய மிக உயர்ந்த பரிசை வழங்க உதவியது. அந்த பரிசுதான் அவளது தாய்மை. தன் வாழ்நாள் முழுவதும் அவள் ஓர் உண்மையான தாயாக வாழ்ந்தாள். இந்த சிலுவை அடியிலே அவளது தாய்மை முழுமையடைந்த ஒன்றாக வெளிப்படுகின்றது. நாங்கள் மற்றவர்களால் எப்பொழுதும் அன்பு செய்யப்பட விரும்புகின்றோம். அதே போல மரியாவால் நாங்கள் அன்பு செய்யப்பட விரும்புவோம். அவளது அன்பு தூய்மையானது, முழுமையானது, உண்மையானது. எமக்கருகில் எம்மோடு எப்போதும் அவள் நிற்பாள். உண்மையான அன்போடு எம்மை ஆதரிப்பவளாக இருப்பாள். அவளது அந்த அன்பினால் நிறைந்து வாழ பிரயாசைப்படுவோம். செபம். ஆண்டவரே, உமது தாயாரை எமக்கும் தாயாக தந்தமைக்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். ஆமென்.